அடுத்து சின்ன சேலத்தை சேர்ந்த ஜோதிடத்தின் மேலே ஒரு தீராத பற்று இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஜோதிட ஞானி அவர்கள், ஐயா அவர்கள். அவர் இப்போ ஒரு சிறிய உரை ஆற்ற வருமாறு அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஐயா உரையாற்று.
நம்முடைய கூட்டத்திற்கு கருத்தரங்கிற்கு தஞ்சாவூர்லேருந்து வர வச்சிருக்கேன். அவர் ரொம்ப ஆன்மீகத்தில் அதிக பற்றல் உள்ளவர். ஆன்மீகத்தின் மூலியமாக சில வைத்திய முறைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த ஜோதிடத்தையும் கற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக அழைத்து வந்திருக்கிறேன். அவர் என்னுடைய சிஷியன் வச்சுக்கோங்க. அவர் எனக்கு குரு, நான் அவருக்கு குரு. இப்பொழுது எனக்கு வந்து இப்போ ஜோதிடத்தில் இங்கே வந்து பேசணுங்கிற ஆர்வம்லாம் எனக்கு இல்லை. ஏதோ ஒரு ரெண்டு கருத்தை போடலான்னு சொல்லி வந்தால் சும்மா கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு வெந்ததெல்லாம் தின்னுக்கிட்டு உக்காந்துருக்கிறதா இருக்குது. கண்ணு தெரியாதவன் ஜோசியம் பார்க்குறான் யார்? ரெண்டு கண்ணும் தெரியாதவன் இங்கே வந்துக்கிட்டு அது இப்படி, இங்கே இது இப்படி, அது இப்படி சொல்லிட்டு ரெண்டு கண்ணும் தெரியாதவன் ஜோசியம் பார்க்குறான். கியூவில் உக்காந்துக்கிறான் அவன்கிட்ட. என்ன அப்படிப்பட்ட பார்க்குறான். ஒரு பெரிய ஜோசியர் ஐயா புலவர் போல வித்வான், அவர்கிட்ட ஒரு பையன் வந்து, ஐயா நீங்கள் எனக்கு பெரிய மானசீக குரு தான், ஆனால் வேற ஒரு இடத்துல ஜோசியம் பார்க்குறாங்க, கண்ணு தெரியாதவர், அவர் நல்லா சொல்கிறாராம், நீங்களும் வாங்க கூட போகணும்னு வாத்தியாரையும் கூப்பிட்டு போகிறாங்க. இவரே பெரிய ஜோசியர், அவரை சொல்கிறத கேட்கணுன்னு இவரையும் கூப்பிட்டுட்டு போகிறாப்புல. அவர் என்ன செஞ்சார், அந்த பையனை கூப்பிட்டு எல்லாரும் வெத்தலை பார்க்க வரிசையாக வச்சுருவாங்க தட்சணை வச்சு. இவன் பேர் வரக்குள்ள இவனை கூப்பிட்டு பேசுகிறார். ஏ பையா, உனக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னார். 28 வயசு ஆகுதுங்கிறான். அப்போ அந்த குரு அந்த கண்ணு தெரியாத சொல்கிறாரு, நீ ஒரு வீடு கட்ட வந்திருக்கிற, இந்த வீடு உடனே கட்டலாம் போடா அப்படின்னு சொல்லிட்டார்.
இது ஆசிரியர் யோசனை பண்ணுறார். அவன் சாதாரணமாக சொல்லிவிட்டான் அந்த பையலை. எப்படி சொன்னார் தெரியுமா? 1 12 12 2 15 24 குரு வச்சு 24க்கு மேலே 28 வயசு. அந்த 4ஆம் இடத்தை வந்து குறிக்குது. 28க்கு மேலே 4. அதனால் 4ஆம் இடம் நீ வீடு கட்டி முடிப்பாய் போன்னு சொல்கிறார். அப்புறம்தான் குருவே கொஞ்சம் யோசனை வருது. அதுக்கும் பிற்பாடு வேறு ஒருத்தன் வரான். அவருக்கு வயசு 43 வயசு. 43 வயசு. அப்போ நாமெல்லாம் என்ன செய்வோம்? கல்யாணம் ஆகிருக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், அப்படி இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கண்ணு தெரியாதுலே மென்ஷன் பண்ணுறார். 3 12 36, 4 40 43, மீதி 7. இந்த 7ஆம் இடம் வந்து மனைவி குளிக்கணும். ஆனால் அதை விட்டுட்டாரு, கல்யாணம் நடக்கணும். ஆனால் 7ஆம் இடத்துல நீ கூட்டு தொழில் செய்யலாம், அது வெற்றியாகும், நீ தனியாக செய்யக்கூடாதுங்கிறார். அதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்துட்டார். அதுபோல் இங்கே வந்து நான் பாயிண்டை பேசலாம், பாயிண்டை பேசலாம்னா பாயிண்டெலாம் பேச முடியாது. ஏன்னா நான் வாதியார் ஜோதிடத்தில் நான் MA, BA, PhD வரைக்கும் படித்தவனுக்கு நான் போய் பாடம் எடுத்துருக்கிறேன். அப்போ நான் கிளாஸுக்கும் போகல, நான் ஒன்றும் கற்றுக்கல, ஒன்றும் போகல, வரல, எந்த கிளாஸும் படிக்கலை. ஒரே ஒரு குரு கோயம்புத்தூர் மகரிஷிக்கிட்ட மட்டும் போய் ஒரு கிளாஸை எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு 3 மாதம் குருகுல பயிற்சி. அதுக்கும் பிற்பாடு பெரிய பட்டதாரி கரூருக்கு தான் போய், ஐயா இருக்கிற ஊரில் தான் போய் சுந்தர்ராஜன் உள்பட அங்கே MA PhD வரைக்கும் படித்தவங்க ஒரு 30 பேருக்கு நான் கிளாஸ் சொல்லி கொடுத்தேன். அப்போ என்னுடைய படிப்பு எப்படி போகுதுன்னு சொன்னால், ஒரு ஜாதகத்தை போட்டு இந்த மாதிரி விளக்கி இப்படி இப்படிலாம் இருந்தால் இப்படி இப்படி செய்யலாம். அவர்கள் என்னை கூப்பிட்டுட்டே எதுக்கு தெரியுமா கூப்பிட்டாங்க? அவங்களாம் நாங்கள் காலேஜில் பெரிய படிப்புலாம் படிச்சிட்டோம், எங்களுக்கு ஜோசியம் மட்டும் எப்படி சொல்லணும்னு தெரியல, அதை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்தா போதும்னு என்னை கூப்பிட்டு போனாங்க. ஆமாங்கய்யா, நானும் வந்து துணிஞ்சு போய் அங்கே ஜோசியம் சொல்கிறேன்னு போயிட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன்னு போயிட்டேன். இதுக்கு நான் எந்த டிப்ளமோ அது இதை படிக்கலை. நான் பல நூல்களை ஆராய்ச்சி பண்ணி படித்து ஒரு 1000 பக்கம் எழுதி வைத்திருந்தேன். அதிலிருந்து ஒரு குறிப்பை எடுத்துக்கொண்டு போய் தான் பாடம் நடத்த போனேன். முதல் நாள் நான் போய் தான்தோன்றி மலை என்று ஒரு கோயில் இருக்கிறது, ஐயா தெரியும். அங்கே போய் குளித்து விட்டு சாமி கும்பிட்டு ஆட்டோவில் வந்து கரூரில் வந்து உக்காந்து அந்த கிளாஸுக்கு வந்தால் ஒரு 25 பேருக்கு மேலே இருந்தாங்க. அப்புறம் என் பேரெலாம் சொன்னாங்க, என் பேரெலாம் சொன்னேன், பட்டம் சொன்னாங்க. நான் வாத்தியார் தான்ப்பா சார், எங்களுக்கெல்லாம் ஜோசியம் தெரியுங்க ஐயா, ஜோசியம் எப்படி சொல்லணும் தாயா தெரியலன்னு. சரி அப்படியா, சரி அப்படின்னா எல்லா பேரையும் கேட்டு ஒரு போர்டில் ஒரு கட்டத்தை போட சொன்னேன், ராசி கட்டம்.
அந்த ராசி கட்டத்தை போட்டு முதல் முதலாக இந்த கிளாஸை நடத்துகிறேன். அது எப்படி என்று சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு. நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, தண்ணீர் ராசி அப்படி என்று இந்த 12க்குள்ளே முன்னாங்கு 12 கட்டங்கள் இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரியாது நான் சொல்ல. ஆனால் நெருப்பு ராசி நெருப்பு ராசி என்று சொல்லுகிறோமே, அந்த நெருப்பு 3 வகைப்படும் என்று சொன்னேன். ஏன்னா நெருப்பு, மேச நெருப்பு, சிம்ம நெருப்பு, தனுசு நெருப்பு, இது நெருப்பு ராசி தான். ஆனால் அதையே நான் என்ன பண்ணேன், பல புக்களை படித்ததை குறிப்பை வைத்து கொண்டு நெருப்பு ராசி 3, அதிலே மேசம் வந்து சுடுகாட்டு நெருப்பு, சிம்மம் வந்து அடுப்பு நெருப்பு, தனுசு வந்து யாகத்தின் நெருப்பு. என்ன அப்போ அங்கே வேலை செய்யக்கூடிய அந்த நெருப்பில் வேலை செய்யணும்னு சொல்லலாம். இங்கே அடுப்பு நெருப்பு சமைக்கிறவங்க போகிறவங்கன்னு சொல்லலாம். இங்கே யாகம் வளர்த்து தெய்வத்திற்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய ஒரு நெருப்பையும் நம்ம பார்க்குறோம். அதே போல் நீர் ராசி 3, இது நெருப்பு. நில ராசி 3, நஞ்ச நிலம், புஞ்ச நிலம், கரடு முரடான நிலம். நஞ்ச நிலத்தில் விவசாயம், புஞ்ச நிலத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணீர். மீனராசி, அதை சாரி, பூமி 3 வகை. அதாவது நஞ்ச நிலம், புஞ்ச நிலம், கரடு முடான நிலம். மலையும் மலையை சார்ந்த இடமும் கரடு முடான நிலம். நஞ்சை புஞ்சை கரடு முடான. அப்போ கரடு முடான நிலத்திலே ஆடு மாடுகள் மேய்க்கிறார்கள், மரம் அறுப்பு தொழில். அதே போல் நஞ்ச நிலத்திலே விவசாயம், புஞ்ச நிலத்திலே மானவாரி பயிர், இப்படியெல்லாம் செய்து பிழைக்கிறார்கள் என்று சொன்னேன். அது 3 வகை. காற்று 3 வகை என்று சொன்னேன். பிராணவாயு, ஆக்சிஜன் வாயு, மேலேயும் கீழேயும் செல்லக்கூடிய காற்று. நமக்கு உள்ளே போகிறது பிராணவாயு, வெளியே போகிறது கார்பன் டை ஆக்சைடு. அப்புறம் மேலே ஏப்ப வருது, கீழேயும் போகுது இல்லையா, அது மேலேயும் கீழேயும் போகக்கூடிய காற்று என்று 3 வகைன்னு சொன்னேன். இதையும் சொல்லலாம். ஆகாயம் தண்ணீர், சூரிய வெப்பத்தினால் தண்ணீர் ஆவியாகி மேலே போய் அங்கிருந்து ஒரு மேகமானது மழையாக கீழே வருகிறது. அடுத்தது நீர் ராசி, நீர் ராசி 3. நான் காற்று ராசி சொல்லிட்டேன். நீர் ராசி 3. அது ஆற்று தண்ணீர், ஊற்று தண்ணீர், கடல் தண்ணீர். ஆற்று தண்ணீர் விவசாயம், ஊற்று தண்ணீர் குடிக்க பயன்படுத்துகிறோம். கடல் நீரில் மீன் பிடிக்கிறார்கள், கப்பல் ஓட்டு வியாபாரம் செய்கிறார்கள். இப்படி அந்த தண்ணி அதுவே 3 வகைப்படும் என்று சொல்லி அங்கே நடக்கக்கூடிய தொழில்களையும் விரிவாக பேசினேன். அதுக்கு பிற்பாடு அவர்களுக்கு நான் ஒரு 3 மாதம் போய் அவர்களுக்கு நான் பாடம் நடத்தினேன்.
அதுபோல் இப்பொழுது உங்களுக்கு இப்போ Jothidam ஒரு முறை தான் நினைக்காதீங்க. பாரம்பரிய முறை, அந்த முறை, இந்த அஸ்தவர்க்கம் அப்படி இப்படி நிறைய இருக்கிறது. இப்போ நான் இன்றைக்கி பேச வந்தது நட்சத்திரத்தை வைத்தே ஒருவன் தளபதியை நிர்ணயிக்க வந்தேன். அதுக்கு டைம் இல்லை, அதை கேட்பார் யாரும் இல்லை. ஒருவன் பிறந்த நட்சத்திரம் எதுவோ அதிலிருந்து அவன் உயிர் வாழக்கூடிய நட்சத்திரம் மொத்தம் 9 நட்சத்திரம் தான். அதுக்குள்ளே 120 வயசு. அந்த 120 வயசு இருந்தால் அந்த 9 திசையும் ஓடும். அப்போ அவன் பிறப்பது, வளருவது, கல்யாணம் பண்ணுவது, தொழில் செய்வது, கடைசியில் அழிவது வரைக்கும் அந்த 9 கிரகத்தை 9 நட்சத்திரத்தை வரிசைப்படுத்தி நான் உங்களுக்கு ஜோசியம் சொல்லணும். எல்லோருக்கும் அவர் பிறந்த நட்சத்திரம் 9 நட்சத்திரம் வரைக்கும் தான் அவன் உயிரோட வாழ முடியும். அப்படி வாழ்ந்தால் 120 வருஷம், இல்லை என்றால் அதுக்கு 80, 85 இப்படியாக காலகட்டம் நடந்து கொண்டிருக்கும். அதனால் பெரியவர்களே, இதையெல்லாம் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்வதற்கு இங்கே காலமும் நேரமும் போதாது. இதை கேட்பதற்கும் செவி கொடுத்து என்னுடைய கருத்தை தெரிந்து கொள்வதற்கு ஆள் இல்லை. ஒவ்வொரு முறையிலேயே நான் ஜாதகத்தை மக்களுக்கு நான் அவர்களுக்கு சொல்லி கொண்டு வந்தேன். அந்த காலேஜ் படித்தவர்களுக்கு அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டே தஞ்சாவூர் சாஸ்திரா காலேஜில் படித்து டிப்ளமா astrology பட்டமும் வாங்கி கொண்டே நான் வந்தேன். ஆகையினால் இதை கண்ணுற்ற இதை கேட்ட பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, மீண்டும் வாய்ப்பு கிடைக்குமேயானால் உங்களுக்கு என்னுடைய கருத்துக்களை வாரி விசிறுவேன் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் காற்று ராசி 3 அது எப்படி வேலை செய்யும், நெருப்பு ராசி 3 அது எப்படி வேலை செய்யும்னு சொன்னார். இது எல்லாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். தெரியாதவங்க இதை யூடியூப் வாயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஐயா சொன்ன விஷயம் அத்தனையும் உண்மை. ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் விதமாக நமது திண்டுக்கலை சேர்ந்த ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிக்கிறார். ஐயாவுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.